இந்துக்கள் தவறுகளை செய்துவிட்டு இறைவனை வணங்குகிறார்கள். ஆனால் இறைவன் மன்னித்து விடுவார் என்று ஆதாரம் இல்லாமல் அவர்கள் சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்களும் தவறுகள் செய்கிறார்கள். அவர்கள் ஆதாரத்தோடு இறைவன் மன்னித்து விடுவார், இயேசு கிறிஸ்து மன்னிப்பார், மன்னிப்பு உண்டு என்று பைபிளிலே இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்கள் வரை அது இருக்கிறது. அதே போல யோவான் அதிகாரத்திலும் ஆறாவது யோவான் புத்தகத்திலே ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டு முதல் அறுபது வரை ஐம்பத்தி எட்டு வரை இருக்கிறது. இப்படியாக இஸ்லாமியருக்கு அந்த மன்னிப்பு உண்டா? வாரந்தோறும் அவன் தவறு செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு சென்று Bayan ஐ முடித்து விட்டு வந்தால் அவனுக்கு மன்னிப்பு உண்டா? Quran இலே அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? எனக்கு தெரிந்த முஸ்லிம்கள் சிலர் ஒரு நான்கு பேர்கள் அப்படி இருக்கிறார்கள், தவறுகளை தொடர்ந்து செய்வது. ஆனால் பக்தி அதிகம் போல் இருப்பது போல் நாட்டு மக்களுக்கு அவர்களுடைய பசுத்தோல் போர்த்திய புலி புலியாக இருக்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தில் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டா என்பதை தெளிவுபடுத்தவும்.
இஸ்லாமிய மார்க்கத்தில் மன்னிப்பு உண்டான்னு கேட்கறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாவங்களை ரெண்டா பிரிக்கணும். மனிதனுக்கு செய்யற பாவத்துக்கு மனிதன் தான் மன்னிக்கணும், கடவுள் மன்னிக்க மாட்டார். ஜும்மா தொழுதாலும் மன்னிக்க மாட்டாரு, ஹஜ்ஜுக்கு போனாலும் மன்னிக்க மாட்டார். மனிதன்ட்ட ஒரு புறம் பேசிட்டோமா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். அவனை பத்தி கோல் சொல்லிட்டோமா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். அவன் வீட்டு ரூபாய் நூறு ரூபாய் திருடிட்டோமா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். கடவுளுக்கு செய்யற பாவத்தை கடவுள் மன்னிப்பார். Islam சொல்லுது Quran ல நிறைய இடத்துல கடவுள் மன்னிப்பவர் மன்னிப்பவர் இருக்குது. ஆனா மன்னிக்கிறவர்னா என்னன்னு கேட்டா நெசமா மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் மன்னிப்பாரு. நடிக்கிறதை எல்லாம் மன்னிப்புன்னு எடுத்துக்கிற அளவுக்கு கடவுள் விவரம் கேட்டால் கிடையாது. இப்ப நான் உள்ளத்துல வேணும்னு நாளைக்கு திருட போறேன்னு நினைச்சுக்கிட்டு நான் இப்ப திருடி திருந்திட்டேன்னு சொன்னா மனுஷனை ஏமாத்தலாம், கடவுளுக்கு தெரியாதா? மன்னிப்பு என்று சொன்னால் நெசமாகவே திருந்தணும். மன்னிப்புக்கு Islam சில கண்டிஷன் சொல்லுது. என்ன கண்டிஷன் கேட்டா, செய்த தவறுக்கு வருந்தணும் ஃபர்ஸ்ட். மன்னிப்புன்னா மன்னித்துக்கொள் என்பது அல்ல மன்னிப்பு. இஸ்லாத்தில் மன்னிப்பு என்பதற்கு என்ன கண்டிஷன் கேட்டா, செஞ்ச தப்புக்காக வேண்டி வருத்தப்படணும். ஆகா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, இது செய்யக்கூடாது அப்படின்னு வந்து வருந்தணும். ரெண்டாவது வந்து வருந்தி விட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்கணும். மூணாவது வந்து அதை மீண்டும் செய்யாம இருக்கணும். மூணாவது என்ன செய்யணும்? மீண்டும் செய்யாம இருக்கிறேங்கிற உறுதிமொழி எடுக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் மன்னிப்பே தவிர சும்மா போய் மன்னிச்சுக்கிற மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க குடிக்கிறது மன்னிச்சுக்கிறது குடிக்கிறது இதுக்கு பேர் மன்னிப்பு இல்லை. கடவுள் வந்து ஏமாளி கிடையாது. ஒழுங்கான மன்னிப்பா இருந்தால் கடவுள் ஏத்துக்குவார்.